வணக்கம் அண்ணா, காப்பு கட்டின பிறகு காளி பூஜை நடத்தணுமா இல்லைன்னா காளி பூஜை நடத்தின பிறகு காப்பு கட்டணுமா, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அண்ணான்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நாம் அனைவருமே காளி பூஜைக்கு பிறகுதான் காப்பு கட்டுகிறோம். அதாவது குலச முத்தாரம்மன் திருக்கோவிலில் கொடியேற்றத்திற்கு முந்தைய நாள் காளி பூஜை நடைபெறுகிறது. அன்றைய நாள் இரவு பார்த்திங்கன்னா சுவாமிக்கும் அம்பாளுக்கும் காப்பு கட்டுவாங்க. மறுநாள் தான் கொடியேற்றத்திற்கு பிற்பாடு பக்தர்களாகிய நாம் அனைவருக்கும் காப்பு கட்ட துவங்குவார்கள். இந்த முறையைத்தான் ஒரு சில தசரா குழுவினர்களும் கடைபிடிக்கிறாங்க. அவர்களுடைய காளிப்பறையில் கொடியேற்றத்துக்கு முந்தைய நாள் காளி பூஜை வச்சிடுறாங்க. கொடியேற்றம் அன்னைக்கு அம்பாளுடைய சன்னதிக்கு வந்து காப்பு கட்டிக்கிறாங்க. ஆனால் பெரும்பாலான தசரா குழுவினர்கள் பார்த்தீங்கன்னா கொடியேற்றம் அன்னைக்கு அம்பாளை குலசையிலிருந்து அழைச்சிட்டு வரணும். கும்பத்தில் நம்ம அழைச்சிட்டு வந்து அழைச்சிட்டு வர்ற அன்னைக்கு அம்பாளுடைய சன்னதியில் காப்பை கட்டிட்டு வந்துடுவோம், காப்பு வாங்கிட்டு வந்துடுவோம். அதன் பிற்பாடு நம்ம செட்டு என்னைக்கு வேடமணிய போகிறோமோ வேடமணிவதற்கு முந்தைய நாள் மதியம் அல்லது இரவு காளி பூஜை நடத்துவார்கள். இதுதான் பெரும்பாலான தசரா குழுக்களில் கடைபிடிக்காங்க. ஏன்னா தசரா குழுக்களை பொறுத்த வரைக்கும் முதல்ல குலசையிலிருந்து அம்பாளை அழைச்சிட்டு வரணும். கும்பத்தில் அழைச்சிட்டு வந்து அதன் பிற்பாடு நம்ம வேடமணிவதற்கு முந்தைய நாள் காளி பூஜை வைக்கும்போது காளியை அழைக்கணும். குலசையில் நடக்கக்கூடிய காளி பூஜை அப்படிங்கிறது அம்பாள் அந்த பத்து நாட்களில் காளியாக அருள்பாலிப்பாள். அதனால அந்த பத்து நாட்களுக்கு ஒரு நாள் முன்னாடியே அழைச்சிடுறாங்க. நம்ம தசரா குழுக்களை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னைக்கு வேடமணிய போகிறோமோ அதற்கு முந்தைய நாள் அழைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். ஒரு சில தசரா குழுக்களில் முன்னாடியே அழைப்பீங்களா இருக்கும். நம்மளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு காளி பூஜை வச்சு நாளைக்கு அந்த காளியுடைய வேடம் அணிகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். காளி பூஜை வச்சு காளியை அழைத்த மறுநாள் வேடம் கட்டும் பொழுது நல்லா துடியா நின்ன மாதிரி இருக்கும். காளி பூஜை வச்சு ஒரு ரெண்டு நாட்கள் கழித்து வேடம் அணிகிறோம் அப்படிங்கும்போது அது ஒரு கொஞ்சம் வித்தியாசம் தெரிஞ்ச மாதிரி இருக்கும். அதனால தசரா குழுக்களை பொறுத்த வரைக்கும் முதல்ல அம்பாளை அழைச்சி வரணும், காப்பு கட்டணும், காளி பூஜை வைக்கணும், வேடம் கட்டணும். இதுதான் ரொம்ப நிறைய தசரா குழுக்களில் கடைபிடிக்கக்கூடிய முறை. எங்களுடைய தசரா குழுவிலும் இந்த முறையைத்தான் கடைபிடிக்கிறோம். இந்த கேள்வியை கேட்ட நபருக்கு ஓரளவு திருப்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.